திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு நெய் விநியோகம் செய்த திண்டுக்கல் AR dairy நிறுவனம் மீது திருமலை திருப்பதி தேவஸ்தானம் சார்பில் போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. உலக புகழ்பெற்ற திருப்பதி ஏழுமலையான் கோவில் லட்டு பிரசாதத்தில் விலங்குகளின் கொழுப்புகள் கலந்திருப்பதாக ஆய்வில் உறுதியான தகவலால் பக்தர்கள் அதிர்ச்சியடைந்தனர். இதையடுத்து அந்த நெய்யை விநியோகம் செய்த தமிழகத்தின் திண்டுக்கல்லைச் சேர்ந்த AR dairy நிறுவனத்தில் மத்திய உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் ஆய்வு செய்து மாதிரிகளை எடுத்துச் சென்றனர். இந்நிலையில் திண்டுக்கல் AR dairy நிறுவனம் மீது திருப்பதி கிழக்கு காவல் நிலையத்தில் தேவஸ்தானத்தின் பொது மேலாளர் முரளி கிருஷ்ணா புகார் அளித்துள்ளார். அதில் கோவிலுக்கு விநியோகித்த நெய்யில் டெண்டர் விதிகளை மீறி விலங்குகளின் கொழுப்புகள் உள்ளிட்ட பொருட்களை கலப்படம் செய்து 4 டேங்கர் லாரிகளில் AR dairy நிறுவனம் விநியோகம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் லட்டு தயாரிப்பதற்காக கர்நாடகா மில்க் ஃபெடரேஷன் நிறுவனத்திடமிருந்து 10 லட்சம் லிட்டர் நெய் டேங்கர் லாரிகள் மூலம் இன்று திருப்பதி மலைக்கு வந்து சேர்ந்தது. நெய் கலப்பட சர்ச்சைக்கு பிறகு கர்நாடக அரசுக்கு சொந்தமான கர்நாடகா மில்க் ஃபெடரேஷன் நிறுவனத்தின் நந்தினி பிராண்ட் நெய்யை தேவஸ்தானம் கொள்முதல் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.